ம் ம்
ஸோ அதுலேயும் குறிப்பாக இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா வந்து 5 வயசு ஆகுது. ஆனால் இன்னமும் வந்து பேச்சு வரல அப்படின்னு அவங்க பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காங்க.
ஆ, அப்படியா? பேச்சு வரல.
ஆமாங்க சார், பேச்சு வரல. ஸோ அதுக்காக அந்த குழந்தையுடைய பெயரை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார்.
ம். ஓ,
ஸோ இது வந்து பாய் பேபி.
ம். Boy baby அம்மா.
ஆமாங்க சார்.
ம்
ஸோ குழந்தையுடைய டேட் ஆஃப் பர்த் 2/9/2018.
ம். என்ன பேர் வச்சுருக்காங்க?
ஜே யஷ்வந்த் வச்சிருக்காங்க சார்.
J
Yashwant.
S one ASH.
ஆமா, YASHWANTH.
ஆ, ம். யஸ்வந்த்.
ஆமாங்க சார். அப்பா பேரு கே ஜெயபிரகாஷ்.
கே
ஜெயபிரகாஷ். அம்மா பேரு ஜே ராணி.
J Rani.
ஆமாங்க சார். 5 வயசாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து படிப்பு சரியா வரல, அப்படி இல்லைன்னா வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேச்சு வரல, இல்லைன்னா வந்து சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வந்து நடக்க முடியாம நடைப்பயிற்சி இல்லாமே வந்து இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் நம்ம பண்டிட்ஜி வந்து பெயர் மாற்றம் செஞ்சு அந்த குழந்தைங்களாம் இன்னைக்கு சூப்பராக இருக்காங்க. ஸோ இந்த குழந்தைக்கு என்ன பெயர் மாற்றம் பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம்.
பொதுவாக வந்து ஜெயபிரகாஷ் அவர் 8, அவருடைய 8ஆம் நம்பர் என்ன பண்ணிருக்கு, குழந்தையினுடைய அந்த ஜீன்ஸ்லாம் வந்து பாதிச்சிருக்கு.
ம். சரி சரி. ம்
2ங்கிறது வந்து சந்திரன், 4ங்கிறது ராகு.
ம் ம்.
சந்திரன் வந்து மனதை ஆளக்கூடியவர். அதனால் அவங்க ஒரு கற்பனையே தனியாக இருக்கும், கற்பனை உலகத்திலே போயிட்டு இந்த நிஜ உலகத்துக்கு வராது. அதனால் 2ஆம் நம்பருக்கு நான் சில வார்த்தைகள் சொல்லுவேன்.
ம்
கற்பனை தன்வசப்படுத்துகிறவர்கள் மகத்தான சயின்டிஸ்ட் ஆயிடுவாங்க. கற்பனை வசப்படுகிறவர்கள் பைத்திய சரிமாகும். இதுதான் அந்த ரெண்டுக்கு உண்டான ஒரு நிலை. அந்த 2ஆம் நம்பருக்கு அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். இந்த ராகுனுடைய விஷம் வேற தாக்கு.
ம்
அப்பாவுடைய 8ஆம் நம்பர் 1, இங்கே ராகுனுடைய அம்சம் 1, இந்த ரெண்டும் சேர்ந்து தாக்குனால பேரும் யஷ்வந்த் அப்படிங்கிற பேரில் 31, அதுவும் அங்கே சரியாக இல்லை.
ம் ம். ஓகே.
அப்புறம் இந்த பெயரினுடைய ராகுனுடைய நிலையிலிருந்து மாற்றினால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தைக்கு வந்து 30 நாள், 60 நாள், 90 நாள் நரம்பு முனைகளுக்கு ஃபஸ்ட்டு நல்ல பிளட்டு வரும்.
ராகுனுடைய அம்சங்கள் பூரா கொடுக்க ஆரம்பிச்சு, ராகை போல் கொடுப்பார்கள். உடல் இருக்கிற ரத்த ஓட்டத்தை சீர்படுத்துவார். பிரெயினுக்கு போகக்கூடிய ஏன்னா சந்திரன் வந்து இந்த மூளையில் வந்து நீர் கோர்த்து அது வந்து ரிலீஸ் ஆகும். இப்படியே ஒன்றா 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 பண்ண பண்ண கண்ணு, காது, மூக்கு, தொண்டை எல்லாம் ரிலாக்ஸ் ஆகும். அப்புறம் அது குழந்தை பேச ஆரம்பிச்சுன்னா இதெல்லாம் ஒரு மிராக்கல்.
ஓகே. உண்மையிலே சார்.
எண்கணிதத்தில் இதை சாதிக்க முடியும்.
ம். ம்.
நிறைய குழந்தைகள் பேசியிருக்காங்க.
ஓகே.
நிறைய குழந்தைகள், அதாவது 15 வயசு ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் டஃப், இன்னும் கொஞ்சம் வளர்ச்சிக்கு முயற்சி பண்ணலாம். 20, 23 வயசுல ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
பட் இந்த குழந்தைகளை நம்ம ஈஸியாக சரி பண்ணிடலாம்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி என்ன ஜெயபிரகாஷுடைய டேட்டா பர்த்லாம் வாங்கி அவர் சரி பண்ணிக்கணும்.
ம். ஓகே.
முழுக்க முழுக்க யஷ்வந்தே எடுத்துடலாம்.
சரிங்க.
அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னு நிறைய பேர் அந்த குழந்தை யஷ்வந்துன்னு பழகி போச்சு, அது சொன்னாதான் திரும்பி பார்க்குதும்பாங்க.
ம். ம்.
அதெல்லாம் வேண்டியதே இல்லை.
ம்.
இப்போ சந்திராதிக்கம் பெற்றிருக்குது, துர்காவினுடைய அருள் பெற்றிருக்குது. சந்திராதிக்கம் பெற்ற குழந்தைக்கு அந்த சந்திரனுடைய கடவுளாகி பேர்களை கொண்டாந்து திணிச்சோம்னா அங்கே ஒரு முழுமையான ஒரு வெற்றி இந்த குழந்தை அடையும்.
ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பேர் நம்ம வச்சிடலாம்.
ம். ஸோ ஜெயபிரகாஷ், நீங்களும் வந்துட்டு உங்களுடைய பெயரை வந்து கண்டிப்பா மாத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு பண்டிட்ஜி. ஸோ வந்து உங்களுக்கு நீங்க அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி பண்டிட்ஜி அவங்க நேர்ல சந்திச்சு உங்களுக்கான பெயரையும் மாற்றிக்கோங்க. ஸோ அதே மாதிரி இப்போ பண்டிட்ஜி சொன்ன மாதிரி ஒரு குழந்தை வந்து 5 வயசு ஆச்சு, ஒரு பேர் அவங்களுக்கு என்ன பெயர் வச்சிருக்கோமோ அதை சொல்லி கூப்பிடும்போது திரும்பி பார்ப்பாங்க. ஸோ நம்ம பெயர் மாத்திட்டா நம்ம அதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தைய திரும்ப இந்த புது ப்ராக்டிஸ்க்கு கொண்டு வரது ரொம்ப டஃப்பாக இருக்கும் அப்படின்லாம் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணவே வேணாம். ஏன்னா குழந்தைகள் என்ன நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோமோ அதுக்கு ஈஸியாக அடாப்ட் ஆக்கிப்பாங்க. ஸோ பேரண்ட்ஸ் கிட்ட தான் இருக்கு அவங்கள வந்து மோல்ட் பண்ணுறது, ட்ரெயின் பண்ணுறது எல்லாமே. ஸோ இந்த குழந்தைக்கும் இப்போ பண்டிட்ஜி என்ன பெயர் வைக்கிறாரோ அது ஈஸியாக அந்த குழந்தைகிட்ட நம்ம வந்து சொல்லி புரிய வச்சிடலாம்.
அர்ஜுன் ராம். இந்த அர்ஜுன்னு கூப்பிட்டோம்னா 15 Indian hero.
ம். <laughs>
அப்போ சுக்கிரன் வந்த உடனே ராகும் ஆறும் சேர்ந்து நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடும்.
ம்.
5ம் 2ம் ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடும்.
சரிங்க சார்.
இந்த குழந்தைக்கு வந்து இந்த பேரை வந்து ஒரு செப்பு தகட்டில் எழுதணும். இந்த பேரை எழுதி ஒரு வெள்ளி தாயத்தில் போட்டு ஒரு சேப்பு நூலில் இடுப்பில் கட்டிக்கணும்.
ம்.
கேட்டால் அந்த வைப்ரேஷன் குழந்தைகள் சுற்றிக்கிட்டே இருக்கும், அந்த ஆகர்ஷண சக்தி.
சரிங்க. ம். ம்.
அதுக்கப்புறம் குலதெய்வங்களுக்கு சில பரிகாரங்கள் அதை நம்ம எழுதி கொடுத்துடலாம். ஒரு 30 நாள், 60 நாள், 90 நாள் கழிச்சு அந்த குழந்தை எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா தன்வந்திரி பூஜை அதெல்லாம் கொஞ்சம் இருக்குது.
ம். ம்.
அப்பாவுடைய பெயர் மாற்றி அவர் எழுத சொல்லணும்.
ஓகே.
இதெல்லாம் பண்ணுறப்ப அந்த குழந்தை ஈஸியாக பேசும்.
ஓகே.
முடியாது அப்படிங்கிற வார்த்தை கண்டிப்பாக கிடையாது. ஆனால் எந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் வேண்டாம்.
ம்.
பிசியோதெரபி போகணும், குரல் பயிற்சி கொடுக்கணும், அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். அது பாட்டுக்கு அது பேச ஆரம்பிச்சு 100% அதை நம்ம குணம் பண்ண முடியும்.
Super sir. Super. So இதுதான் உங்ககிட்ட இருக்கிற சிறப்பு.
சில ஆலயங்கள்
சொல்லுங்க சார்.
சில ஆலயங்கள், அந்த ஆலய வழிபாடு செய்ய சொல்லுவோம். ரொம்ப செலவெல்லாம் ஒன்று, ஒன்லி வீட்டிலேருந்து செய்யக்கூடிய பூஜைகள், ஆலய வழிபாடு செய்து 100% குழந்தை ரெடி ஆகுது.
Super sir. So இதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய தனித்துவம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் பார்த்த காலத்துல இருந்து சொல்றேன், நிறைய பேர் நானே என் கண்ணால பார்த்திருக்கேன். நிறைய பேரை நீங்க வந்து மாறுதல் அடைய வச்சிருக்கீங்க. ஸோ நிச்சயமா இந்த யஷ்வந்த், சாரி, இதுக்கப்புறம் நம்மளே வந்து அர்ஜுன் ராம் அப்படின்னு கூப்பிடணும். ஸோ அந்த குழந்தை கண்டிப்பா வந்து பேசும் திறமையை வந்து எடுத்துப்பாங்க.